Hi friends, welcome to Grandmas Gallery. நம்ம காரைக்குடி ஆன்டிக் மார்க்கெட்லேருந்து வாங்கிட்டு வந்த சில பொருட்களை இன்றைக்கி விற்பனைக்காக வைக்கிறேன். அதை பற்றின டீட்டெயில் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ பார்க்குற பொருள் எதுவும் பொருள் பிடிச்சிருந்து வாங்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. அந்த நம்பருக்கே நீங்கள் வாட்ஸ்அப் மூலியமாகவே ஆர்டர் பண்ணலாம். எதுவும் டவுட் இருந்தால் அந்த நம்பருக்கே நீங்கள் நேரடியாக கால் பண்ணியும் பேசலாம். அது ஒரு வாட்ஸ்அப் லிங்க் தான். அதை கிளிக் பண்ணிங்கனாலே ஏற்கனவே இருக்க அவைலபிள் ப்ராடக்ட் அதோட ப்ரைஸ் இமேஜ் எல்லாம் வரும். அதன் மூலியமாகவே மற்ற பொருள் வேணுனாலும் வாங்கிக்கலாம். இன்றைக்கி நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறது வந்து ஒரு மாட விளக்கு. பித்தளையில் உள்ள ஒரு மாட விளக்கு. மாட விளக்குனா கனமாக இருக்கும், அந்த காலத்து மாட விளக்கு. அதே மாதிரி ஃப்ரெஷ்ஷாக அதை யூஸ் பண்ணாத புது பீஸாக இருக்கக்கூடியது. அந்த ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி உள்ள ஒரு மாட விளக்கு. ஆனால் புழங்காமல் புத்தம் புதுசாக செஞ்ச வாக்கில் இருக்கக்கூடியது. கனம் வந்து அந்த காமிக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு திக்காக இருக்கக்கூடியது. ஒரு எப்படியும் ஒரு 1/4 இன்ச்சு திக்னஸ் இருக்கக்கூடியது. நல்ல கனம். அதே மாதிரி கொள்ளளவும் எண்ணெயும் நல்லா பிடிக்கக்கூடியது. சைஸ் 3.5 இன்ச்சுக்கு 3 இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. 1400 ரூபான்னு விலை கொடுக்குறேங்க. 1400. நல்ல கண்டிஷனில் உள்ள ஒரு விளக்கு. அடுத்தா பார்க்குறது பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு பூஜை தட்டு. நான் வந்து பொருட்கள் வந்து எல்லாமே உங்களுக்கு பித்தளைன்னு தான் சொல்கிறேன். பட் இது வந்து லேசாக தட்டினோம்னாலே அவ்வளோ ஒரு வைப்ரேட் ஆகும், வெங்கலம் மாதிரி வைப்ரேட் ஆகும். அதே மாதிரி பார்க்கறதுக்கு சாதாரணமாக தெரிஞ்சாலும் நல்லா கனமாக உள்ள ஒரு பூஜை தட்டு. அந்த காலத்தில் உள்ள தட்டு. லேசாக தட்டினோம்னா அவ்வளோ ஒரு வைப்ரேட் ஆகுது. நம்ம தொட்டால் தான் அந்த வைப்ரேஷனே நிற்கிது. சைஸ் வந்து இது 3 இன்ச்சுக்கு 9 இன்ச்சு சைஸ் உள்ளது. சென்டரில் வந்து அழகாக மயில் டிசைன் இருக்குங்க. இந்த மயில் டிசைனுக்காக தான் இது காஸ்ட்டே. நல்ல கண்டிஷனில் உள்ள பிளேட்டும் கூட, வித்தியாசமான ஒரு பிளேட்டு. அழகாக மயில் டிசைன் க்ளோஸ்அப்பில் பார்த்தோம்னா ரொம்பவே அழகாக இருக்கும். 2400 ரூபான்னு விலை கொடுக்குறேன். 2400. சைஸ் 3 இன்ச்சுக்கு 9 இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. அடுத்தா பார்க்குறது பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு வாளி தான். இது வந்து இதுவும் நல்ல கண்டிஷனில் உள்ள ஒரு வாளி. நல்ல கீழெல்லாம் வரும்போடு அந்த பாதத்தோடு இருக்கக்கூடியது. அந்த காலத்து வாளி. யூஸ்வலாக பெரிய வாளி நிறைய கிடைக்கும், சின்ன சைஸ் வாளி ரொம்ப கிடைக்காது. இது சட்னி மாதிரி எடுத்து வச்சுக்கிறதுக்குள்ள வாளி. அதே மாதிரி வரும்பு மடக்கி இருக்கிறது. ஈயம் வந்து உள்ளே எப்படி கொஞ்சம் பழைய ஏத்தில் தான் இருக்குது. கண்டிஷன் ஆனால் நல்லா இருக்குது. இது வந்து 1500 ரூபான்னு விலை கொடுக்குறேங்க. 1500. அதாவது ரொம்ப வருஷமாக அப்படி காற்று படுற மாதிரி வைக்கும்போது அந்த ஈயம் வந்து கருத்து போகிறது தான். மற்றபடி ஈயம் நல்ல கண்டிஷனில் உள்ளது. 5 இன்ச்சுக்கு 5 இன்ச்சு வித்தியாசமான ஒரு வாளி, ரொம்ப கிடைக்காது இந்த சின்ன சைஸு. 1500ங்க. அடுத்தா பார்க்குறது ரெண்டு பித்தளையில் இருக்கக்கூடிய ரெண்டு வெண்ணெய் சட்டி. பெருசு ஒன்று சின்னது ஒன்று, ரெண்டு சட்டி இருக்குது நம்மள்ட்ட இன்றைக்கி. கொஞ்சம் சைஸ் அரை இன்ச்சு 1 இன்ச்சு சைஸ் வித்தியாசப்படும். இது சின்ன சைஸு. ரெண்டுமே நல்ல கண்டிஷனில் உள்ளது தான். பெருசு வந்து சைஸ் வந்து 5, சின்னது வந்து சைஸ் வந்து 4.5 இன்ச்சுக்கு 5.5 இன்ச்சு. சின்ன சைஸ் வந்து 4.5 இன்ச்சு ஹைட்டுக்கு 5.5 இன்ச்சு அகலம். அதுவே பெருசு வந்து அரை இன்ச்சு தான் கூட, 5 இன்ச்சுக்கு 6.5 இன்ச்சு சைஸு.
சின்னது வந்து உங்களுக்கு 1400 ரூபான்னு விலை கொடுக்குறாங்க, 1400. பெரிய சைஸ் வந்து 1600 ரூபா, 1600. இந்த பீஸ் 1600, மேலே இருக்கிறது 1400. ரெண்டையும் சேர்த்து வேணாலும் வாங்கிக்கலாம், தனித்தனியாக வேணாலும் வாங்கிக்கலாம். அடுத்ததாக பார்க்குறது பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு தூக்கு தான், தூக்குவாளி. தூக்குவாளியும் நம்ம கடைக்கு கடைக்கு போட்டுட்ருக்கோம். இது நல்லா இன்றைக்கி கிடச்சிருக்கிறது வித்தியாசமான ஒரு தூக்கு. சின்ன தூக்குலேயே நல்லா மர கைப்பிடி போட்டு வித்தியாசமாக இருக்கக்கூடியது. நல்லா 1.25 லிட்டரு கிட்ட கெப்பாசிட்டி பிடிக்கும். 6 இன்ச்சுக்கு 6 இன்ச்சு சைஸு. நல்ல பல வெளியிலேயும் நல்ல பளபளப்போட, உள்ளேயும் நல்ல ஈயத்தோட நல்லா செஞ்ச வாக்கில் இருக்கக்கூடிய அந்த காலத்தில் உள்ள ஒரு புது பீஸு. 1600 ரூபாங்க, 1600. அடுத்ததாக பார்க்கறது காஃபி ஃபில்டர் தான். பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு காஃபி ஃபில்டர். இது நல்ல கனமாக இருக்கக்கூடிய ஒரு காஃபி ஃபில்ட்ரு. நல்ல கண்டிஷனில் இருக்குது. மூடி மட்டுமே தூக்கவே முடியாது, அந்தளவுக்கு கனமாக இருக்குது. நமக்கே இவ்வளோ அழுத்தமாக இருக்கே அப்படின்ற மாதிரி இருக்குது. அந்த காலத்தில் ஒவ்வொரு பொருட்களும் அவ்வளோ அழுத்தமாக செஞ்சுருக்குறாங்க. இதுவும் அதே மாதிரி ஃபில்டரும் நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடியது. சைஸ் வந்து ஹைட் பார்த்தோம்னா 7 இன்ச்சு ஹைட் இருக்கும். இதில் என்னென்னா மே மூடியே எடுத்து நம்ம கீழே மூடிக்கலாம். இந்த மாதிரி பேட்டர்ன் நிறைய பேர் விருப்பப்பட்டு கேட்குறீங்க. பட் எப்போயாவது தான் கிடைக்கிது, கிடைக்க கிடைக்க நம்ம போட்டுட்ருக்கோம். நல்ல கண்டிஷனில் உள்ளது. கீழே போடுற கொஞ்சம் மூடி மட்டும் கொஞ்சம் கீழே டைட்டாக இருக்கும். இது சைஸ் வந்து 1700 ரூபா விலை கொடுக்குறேங்க. பித்தளை கேரியர் அடுத்ததாக பார்க்குறது பித்தளை கேரியர், 3 அடுக்கு கேரியரு. யூஸ்வலாக கேரியர் வந்து உள்ளே ஈயம் அந்தளவுக்கு கண்டிஷனாகவே கிடைக்கிறதில்ல. இது நல்ல கண்டிஷனில் இருக்குது. எப்பயாவது அந்த மாதிரி கண்டிஷனோட கிடைக்கும். இது வந்து உள்ளேயும் நல்ல கண்டிஷனில் இருக்குது, வெளியிலையும் நல்ல பளபளப்போடு இருக்கக்கூடியது. 3 அடுக்குமே நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடியது தான். சைஸ் வந்து உங்களுக்கு அதே மாதிரி வெளியிலேயும் நல்ல பளபளப்போடு இருக்குது. எப்பயாவது அந்த மாதிரி கண்டிஷனில் கேரியர் கிடைக்கிது. கேரியர் கலெக்ட் பண்ணுறவங்களுக்கு இது வந்து நல்ல ஒரு பீஸு. சைஸ் வந்து 11 இன்ச்சு இருக்கக்கூடியது. 3200 ரூபாங்க, 3200. அடுத்ததாக பார்க்குறது வந்து ஒரு பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு தவளை தான், தண்ணி தவளை மாதிரி. இது வந்து உங்களுக்கு நம்ம ஒரு மூடியும் அதுக்கு ஒரு டம்ளரும் அடிஷ்னலாக ஆட் பண்ணியிருக்கோம். வேணும்னா தனியாக வாங்கிக்கலாங்கிற மாதிரி அழகாக இருக்கும். அதோட சேர்த்து செட்டாக ஆட் பண்ணியிருக்கோம். இது தண்ணி தவளை நல்ல கனமான தவளை, நல்ல வாயகலமும் நல்ல இதாக இருக்கக்கூடியது, அடியும் நல்லா இருக்கக்கூடியது. வாயகலம் நல்லா அகலமாக இருக்கிறதுனால நம்ம விளக்கு கழுவ ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி பானை வந்து அவ்வளோ திக்காக இருக்கக்கூடிய ஒரு தவளை. நம்ம மல்டிபர்பஸாக எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். சைஸ் 8 இன்ச்சுக்கு 6 இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. ஒரு 8 லிட்டர் 9 லிட்டர் கிட்ட தண்ணி பிடிக்கும். நம்ம கிச்சன் மேடையில் நம்ம தண்ணி வச்சு வைக்கிறதுக்கு இந்த கோடை காலத்துக்குலாம் இந்த மாதிரி பானையில் வச்சு குடிக்கும்போது நல்லா சில்லுன்னு இருக்கும். ஏன்னா பாத்திரத்தோட திக்னஸே அவ்வளோ திக்காக இருக்கக்கூடியது. இந்த பானை வந்து 3400 ரூபான்னு விலை கொடுக்குறேன், 3400ங்க. மூடியும் டம்ளரும் 500 ரூபா. தனியாக வேணால் வாங்கிக்கலாம். சொல்கிறது எல்லாமே இன்க்ளூடிங் கொரியர் தான். அடுத்தா நம்ம பார்க்குறது வந்து பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு பாக்ஸ் தான். பாக்ஸும் நம்ம கிடைக்க கிடைக்க போட்டுட்ருக்கோம். இதுவும் நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடிய ஒரு பாக்ஸ். வாங்கின வாக்கில் போட்டிருக்கேன். வாஷ் பண்ணோம்னா பளிச்சுன்னு இருக்கும்.
சைஸ் வந்து 10.5 இன்ச்சு இருக்கக்கூடியது ஹைட்டு, 7 இன்ச்சுக்கு 7 இன்ச்சு இருக்கக்கூடிய ஒரு பாக்ஸு. இது வந்து வெயிட்டே பார்த்தோம்னா அந்த பாக்ஸ் 2 கிலோ இருக்குங்க. இந்த பாக்ஸ் வந்து 3200 ரூபான்னு விலை கொடுக்குறேன், 3200. அடுத்ததாக பார்க்குறது 4 கரண்டி. கரண்டிலேயே 4 விதமான ஒரு வெங்கல முறி கரண்டி. இது வந்து வெங்கல கரண்டின்னு வெங்கல கரண்டி, முறி கரண்டி எப்படி வேணாலும் சொல்லலாம். உங்களுக்கு ஒவ்வொன்றும் இந்த கண்டிஷனில் கிடைக்காது. அதாவது வந்து கரண்டியில் புழங்காமல் இந்த 4 கரண்டி ஒரே இனிஷியல் போட்டிருக்கோம். ஒரே இனிஷியலில் ஒரே மாதிரி இருக்கக்கூடியது. சைஸ் வந்து சின்னது வந்து உங்களுக்கு 10.5 இன்ச்சு சைஸ் உடையது. பெருசு வந்து 1.25 அடி இருக்கக்கூடியது. எல்லாமே 4மே நல்ல கண்டிஷனில் உள்ளது. மோஸ்ட்லி முறிக்கரண்டின்னு சொல்லுவாங்க. இது வந்து 2400 ரூபான்னு விலை கொடுக்குறாங்க, 2400. அடுத்ததாக பார்க்குறது சோத்து பலகை தான். சோத்து பலகையில் உங்களுக்கு இதுவும் நல்ல கண்டிஷனில் உள்ள ஒரு சோத்து பலகை தான். 650 ரூபாங்க அந்த சோத்து பலகை. நல்ல அடுத்ததாக பார்க்குறது வந்து ஒரு தேக்கு மரத்தில் இருக்கக்கூடிய ஒரு பாக்ஸ் தான். இது வந்து பாக்ஸ் வந்து ட்ரே மாதிரி ஒரு வெங்காயம் வெள்ளைப்பூண்டெல்லாம் போட்டு வச்சுக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கக்கூடியது. சைஸ் வந்து 4 இன்ச்சுக்கு ஹைட்டு, 10 இன்ச்சுக்கு 10 இன்ச்சு இருக்கக்கூடியது. இது வந்து உங்களுக்கு 1600 ரூபா, 1600ன்னு விலை கொடுக்குறேங்க. அது சோத்து பலகை வந்து 650. அடுத்தா நம்ம பார்க்குறது ஒரு வித்தியாசமான ஒரு ஸ்டாண்டு தான். இது வந்து தேக்கு மரத்துலேயே உள்ள ஒரு ஸ்டாண்டு. மல்டி பர்பஸாக நம்ம எப்படி எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம டெக்கரேட்டிவாக வச்சுக்கிறது தான். முழுக்க வந்து தேக்கு மரத்தில், பர்மா தேக்கில் நல்லா வித்தியாசமாக செஞ்சுருக்காங்க. 3 தட்டு மாதிரி கொடுத்து வித்தியாசமாக செஞ்சுருக்காங்க. இதில் என்னென்னா பின்னாடி ஒரு ஹூக் இருக்குது, அதில் ஹோல்ஸோடு இருக்குது. நம்ம அப்படியே செவுத்துல வேணாலும் எங்கேயாவது மாட்டி விட்டுக்கலாம். மாட்டி விட்டு நம்ம டெக்கரேட்டிவாக சின்ன சின்ன சாமி சிலைகள் இல்லைன்னா ஒரு டெக்கரேட்டிவான பொருட்கள் அந்த மாதிரி வச்சு அலங்காரம் பண்ணவும் வச்சுக்கலாம். இதோட சைஸ் வந்து 10 இன்ச்சுக்கு 8 இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியதுங்க. ஹைட் வந்து 10 இன்ச்சு, அகலம் வந்து 8 இன்ச்சு இருக்கக்கூடியது. இந்த பீஸ் வந்து 1700 ரூபா, 1700ன்னு விலை கொடுக்குறேன். அடுத்த பார்க்குறது ஒரு மினியேச்சர் செட்டு தான். இது தனியாக வேணாலும் வாங்கிக்கலாம், அந்த ஸ்டாண்டோட சேர்த்து வேணாலும் வாங்கிக்கலாம். இதில் வந்து ஒரு 7 பீஸ் இருக்கக்கூடியது. 2 சொம்பு, 2 இது மாதிரி இருக்கக்கூடியது, கிண்ணம் மாதிரி இருக்கக்கூடியது, அப்புறம் 2 விளக்கு, ஒரு மாட விளக்கு ஒன்று, இன்னொரு விளக்கு ஒன்று, கெண்டி ஒன்று, மொத்தம் 7 பொருள் இருக்கக்கூடியது. இது 7 வந்து உங்களுக்கு 3200 ரூபான்னு விலை கொடுக்குறேங்க.
நம்ம அழகாக அதில் அடுக்கி வச்சுக்கலாம். எப்படி வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இன்றைக்கி நம்ம பார்க்குற பொருட்கள் அவ்வளோதாங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.